NextGen நேயர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜாவின் கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க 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 வாழ்க. சனிப்பெயர்ச்சி, எல்லாருமே சனிப்பெயர்ச்சி சனிப்பெயர்ச்சின்னா இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் போயின்னு இருக்கு. பட் இந்த சனிப்பெயர்ச்சி ஏன் இவ்வளவு ஒரு ஆர்வமாக எல்லாருக்கும் பார்க்குறா அப்படின்னா, இந்த சனிப்பெயர்ச்சி தான் இருக்கக்கூடிய கிரகங்கள்லே மித மிக மெதுவாக செல்லக்கூடிய ஒரு காரணம். ஒரு பாவகத்தில் இரண்டரை ஆண்டுகள் செல்லக்கூடிய ஒரு சனி பகவான் கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுவும் பார்த்தோம் அப்படின்னா பூரட்டாதி நாலாம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பயிற்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே எப்பயுமே குரு பகவான் வந்து சனி பகவானுடைய இடத்துக்கோ சனி பகவான் குரு பகவான் இடத்துக்கு போகும்போது அது மிகப்பெரிய ஒரு தோஷத்தை தரும் அமைப்பாக ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆமாம், குருவோட இடத்துக்கு சனி போகிறார், அதனால யோக பலன்களை தருவார். நிறைய பேர் மாற்றி சொல்லிட்டு இருக்கா. ஆனால் அது இல்லை. தனுசுல சனி போகும்போதோ மீனத்தில் சனி போகும்போதோ நமக்கு இந்த சனியானவர் யோகத்தை கொடுக்கிறார் என்றால், யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் சாபங்களும் பாவங்களும் தோஷங்களும் அதிகமாக சனி தோஷம் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அவதியை தருவதற்காக இந்த காலகட்டத்தில் பயிற்சி ஆகிறார். ஆமாம், ஏன்னா கர்மக்காரகன் சனி நீதிமான். அதனால எடுக்கக்கூடிய இந்த முயற்சியானது தடாலடி முயற்சியாக இருக்க போகிறது. அதுவும் பார்க்கணும் அப்படின்னா பயிற்சியாகக்கூடிய அந்த காலகட்டத்தில் ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், சந்திர பகவானோடு சேர்ந்த சனியினுடைய துணைக்கோளான மாந்தியும் சேர்ந்து அந்த பாவகத்தில் இருக்கு. அந்த பாவக கிரக நாஸ்தியாக செல்கிறது. அப்போ கிரக யுத்தங்கள் அங்கே மேற்கொள்ளப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த சனி பெயர்ச்சியால பன்னெண்டு ராசியில யார் பாதிக்கப்படுறா, யார் விடுவிக்கப்படுறா, யாருக்கு யோகம்? பட் மீன ராசியில இவ்வளவு கிரகங்கள் பயணிக்கும் போது அவ என்ன பண்ண போறா, என்ன நடக்க போகுது, இந்த உலகத்துல என்ன மாதிரி பிரச்சனைகள் இந்தியாவில் இல்லை, இந்தியாவை தவிர்த்து மற்ற நாடுகளில் மிகப்பெரிய ஒரு பேரழிவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சியான இது இருக்க போகிறது. ஆமாம், பெரிய யுத்தங்கள் நடக்கும், பெரிய பெரிய தீ சம்பந்தப்பட்டமான தீய தீயினால் அழிவுகள் நடக்கும், பட் நீரினால் அழிவுகள் நடக்கும். மிகப்பெரிய ஒரு போ போராட்டத்திற்குண்டான விஷயங்கள் தான் இந்த சனி பெயர்ச்சி கொடுக்க போகிறார். அதுதான் யுத்த களம் இப்பொழுது மாறுகிறது. இந்த கலியுகத்தில் அழிவுகளை தருவதற்காகவும் ரொம்ப ரொம்ப இந்த மக்களை ஏற்படுத்தியிருக்கிற இந்த நவீன மயத்தாலே அழிக்கப்படுவார்கள். அதுக்கு தான் இந்த சனி பெயர்ச்சி ஒரு உதாரணமாக இப்போ இருக்க போகிறது அப்படின்னு தான் சொல்ல போகிறோம். பட் நாம் இந்த சனி பெயர்ச்சியால் எப்படி இந்த சனி பெயர்ச்சி பாதிப்பிலிருந்து விடுதலை ஆகிறதுன்ற ஒரு குறிப்பு மட்டும் ஒரு இன்ஸ் ஒரு ஐஃபை மார்க் மாதிரி உங்களுக்கு நான் சொல்லிட்டு கடந்து போகிறேன். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட் இந்த சனி பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்கும் சாதகம் பாதகம் எந்த வகையில்? அறிவாற்றல் மிகுந்த கும்பராசி அன்பர்களை கொடான கோடி நமஸ்காரங்கள் உங்களுக்கு. ஏன்னா சனி பகவான் உங்களை ஆளுமை செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். நிறைய மன அழுத்தங்கள், நிறைய வேலை வாய்ப்புகள், ஸ்ட்ரெஸ்ஸு, குடும்பத்தில் நிறைய போராட்டங்கள், சண்டை சச்சரவுகள், வாதங்கள், ஒற்றுமையின்மைகள், இதெல்லாம் நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். உத்தியோகத்திற்கு போனால் கூட அந்த உத்தியோகத்தில் ஒரு சிறப்பான வருமானத்தை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறீர்கள். ஆமாம், கும்பராசிக்கு இது பாதசனியாக வருகிறது. ஆமாம், ஏற்கனவே ஐந்து ஆண்டு காலம் போராட்டப்பட்டிருக்கிறீர்கள். பட் இருந்தாலும் இந்த போராட்டங்கள் உங்களுக்கு அனுபவத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றன என்ற காலகட்டத்திலும் நீங்கள் மறக்கக்கூடாது. பட் இனி வரக்கூடிய விரய சனியாக வருகிறார். கண்டிப்பாக சனியினுடைய காரகத்துவம் நடந்தே தீரும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. சனி உங்களுடைய ராசியாதிபதி தானே, அவர் நம்மளுக்கு விரயத்தை பண்ணிடுவாரா? அதெல்லாம் பண்ண மாட்டார். இதெல்லாம் முட்டாள்தனமான ஸ்பீக். சனி என்பவர் தன்னுடைய வீட்டிற்கு கூட நீங்கள் தவறான நடவடிக்கை, தவறான சிந்தனைகள், தவறான போக்குகள் நடந்தானால் கர்ம வினைகளுக்கு ஏற்ற பலனை கட்டாயம் தருவார். அவர் தான் சனி பகவான், நாயஸ்தன் நீதிமான். அதுக்கு தான் அவருக்கு பேர் நீதிமான் அப்படின்னு வச்சிருக்கா. ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்கா. ஈஸ்வரனுக்கு அப்புறம் இந்த பகவானுக்கு தான் சனீஸ்வர பட்டம் கொடுத்துருக்கா. அந்த மாதிரி ஒரு பதவிகளை சிவனுக்கு நிகரான ஒரு பொசிஷன் இந்த சனிக்கு கொடுத்துருக்கா. பட் இந்த கும்பராசிக்கு எங்கெங்கெல்லாம் பிரச்சனை அப்படின்னா, முதல்ல வீடு, மனை, வாண்டி, வாகனத்தில் பிரச்சனை. அப்போ வாகனங்கள்லாம் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனம் வேண்டும். வீடு, நிலம் வாங்குதல், விற்பனை தொடர்பான விஷயங்களுக்கெல்லாம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். அப்போ பொய்யான சொத்தை நம்மக்கிட்ட விற்றுருவா, ஏற்கனவே பதிஞ்ச டாக்குமெண்ட் நம்ம மேலே பதிஞ்சிட்டு போயிடுவா. இந்த மாதிரி இல்லீகல் பிரச்சனை, சட்ட சிக்கல்கள் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் இந்த கட்டுமானத்துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப முதல்ல வச்சுக்கிட்டு ரொம்ப லோல் படக்கூடாது. பட் கலை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கும் கவனம் வேண்டும். ரெண்டு விஷயத்துக்கும் கவனம் வேண்டும். இன்ஜினியரிங் ஒர்க் பண்ணுறா, இந்த பெரிய பெரிய பில்டிங் பண்ணின்னு இருக்கா, நிறைய அடுக்குமாடி வீடுகளை கட்டி விற்கிறா, இந்த மாதிரி கும்பராசி நேயர்கள் எல்லாமே போயிட்டு ஒரு லாக் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நடக்குது. பட் கும்பராசியினுடைய தாயாரினுடைய உடல்நிலை மிக மோசமாவதற்கும் மிக ஒரு கவலைக்கிட உண்டுபாவதற்கு உண்டான சூழல்களை இந்த சனி பகவான் கொடுக்கிறார். சுகங்கள் அனுபவிக்கிறது, நல்ல ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பண்ண முடியாது, ஒரு மன ஒரு அழுத்தங்கள் இருந்து தான் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்குன்னு தான் ஆகணும். பட் இந்த கோயில் போனால் சரியாயிடும், இந்த கோயில் போனால் சரியாயிடும், இந்த பரிகாரம் பண்ணால் சரியாயிடும், இந்த பூஜை புனஸ்காரம் பண்ணால் சரியாயிடும், அதெல்லாம் கிடையாது. பட் என்ன விதியோ அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அனுபவித்தால் மட்டும்தான் அந்த காரகத்துவம் கர்மா நம்ம விட்டு அழியும். அது முடிஞ்ச பிறகு நம்ம நல்ல பலன்களை வாழ்க்கையில் அனுபவிக்கலாம். மனிதன் இன்பத்தை மட்டும் ஏற்றுக்கொள்கிறான், துன்பத்தை ஏன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான்? இன்பத்தை எந்த அளவுக்கு மனமுருகி ஏற்றுக்கொள்கிறானோ துன்பத்தையும் அதுமீறி மனமுருகி மனம் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டால் அவனுக்கு எந்த கவலையும் இல்லை. அது அந்த நிலைக்கு வருவதற்கெல்லாம் நிறைய பண்படுத்த வேண்டும் மனநிலை. ஓகே, பட் அடுத்த விஷயம் என்னென்னா, உடல் சார்ந்த விஷயத்தில் கவனம் வேண்டும். ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இதில் மனத்தை நீங்கள் கடுமையாக பாதிக்கப்படும், மனம் சார்ந்த விஷயங்கள் பாதிக்கப்படுவதற்குண்டான விஷயங்கள் உண்டு. பிறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனைகள் உண்டு. கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் உண்டு. அப்போ மலவாய் பிரச்சனை உண்டு. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பாதுகாப்பு பண்ணிக்கணும் அப்படின்னு ஒன்று. தன் மீது வழக்குகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் போவதற்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே இந்த கும்பராசிக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். இதை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அப்போ பஞ்சாயத்து பண்ணக்கூடிய சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுவீர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் எடுத்துக்கலாம். அப்போ மரணத்திற்கு ஒப்பான கண்டங்கள் நடக்கும். எங்கேயாவது நான் ஓடி போயிடலாம், எங்கேயாவது கடல் கடந்து ஓடி போயிடலாம், எங்கேயாவது நம்ம உலகத்தை விட்டே போயிடலாம் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் வந்து போவதற்கு உண்டான சூழ்நிலையை இந்த சனி பகவான் கட்டாயம் கொடுத்தே தான் தீருவார். இதெல்லாம் முதல்ல ஏற்றுக்கோங்க. பட் இந்த சூழ்நிலையெல்லாம் வரும் அப்படின்னா முதல்ல கன்வெர்ட் ஆகிடுங்க. ஓகே அப்படின்னு சமாதானம் ஆகிடுங்க. முதல்ல ஏற்றுக்கணும். ஒரு விஷயத்தை நம்ம ஏற்றுக்கணும்னா அதனால் பாதிப்பே குறையும். பட் இருந்தாலும் இந்த சனி பகவான் இவ்வளவு கொடுமைகளை கொடுத்தாலும் உங்களுக்கு என்ன கொடுக்கிறார்? இதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கிறார். ஆமாம், எந்த வகையிலாவது கொடுத்துருவார். ஒரு செலவு வருது, ஒரு வழக்கு வருது, ஒரு லட்சம் செலவாகும், ரெண்டு லட்சம் செலவாகும்னா அந்த பணம் எங்கேருந்து வரும்னே தெரியாது. கண்டிப்பாக வந்துடும். அது உங்களுடைய சுய லாபத்தால் வரலாம், ஒரு இப்போ சம்பாதிக்கிறதுனால வரலாம், சொத்தை விற்று வரலாம். ஆக மொத்தம் உங்கள் செலவுக்கேற்ற பணம் வந்தே தீரும். உங்களுடைய பெட்டியில் பணம் இருந்து கொண்டே இருப்பதற்கு சனி பகவான் ஒத்துழைக்கிறார். ஆமாம், திருமண யோகங்களை இரண்டாவது திருமண வாய்ப்புகளை கொடுக்கிறார். ஏற்கனவே டைவர்ஸ் ஆகி போயிருக்கு, கல்யாணம் நடக்கணும் பண்ணிக்கலாம். ஏற்கனவே முதல் கணவன் கல்யாணம் பண்ணி ஒரு மாதம் தான் இருந்தான், போயிட்டோம், காலி ஆகிட்டார், இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம். பட் ரொம்ப நாள் ஏஜ் பர்சன் ஆகி போச்சு, திருமணம் நடக்குமா நடக்காதானே தெரியல, இந்த மாதிரி கவலைகள் இருக்கக்கூடிய திருமணங்கள் நடக்காது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய திருமணங்கள் எல்லாம் திடீர் திடீர்னு நடக்கும். இந்த சனி பகவான் அதற்கு உங்களுக்கு உத்தேசம் பண்ணுறார், இந்த வாய்ப்புகளை கொடுக்குறார். இதுதான். அப்போ கவனமாக இருக்க வேண்டிய இடம் வீடு, மனை, வண்டி, வாகன யோகங்கள், விபத்துகள், இந்த விஷயங்கள், தாயாரினுடைய நிலை. பட்டு உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸு ரொம்ப ரொம்ப பார்த்துக்கணும். தேவையில்லாத வழக்குகள், தேவையில்லாத பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் போகக்கூடாது. பட் இதுக்கு எல்லாத்துக்கும் பொருளாதாரத்தை கொடுக்கறதுக்கு சனி ரெடியாக இருக்கார். அவ்வளோதான். மூணு பாயிண்ட் தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன்.
பட் இந்த சனியினுடைய பெயர்ச்சி அனுபவிச்சு தான் ஆகணும்னு நான் சொல்கிறேன். இருந்தாலும் சாதகமாக ஏதாவது சொல்லுங்கள் சார், ஏதாவது ஒன்று நான் பண்ணுறேனே கொஞ்சம் வீரியம் குறையாதா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துக்கு எதிர்பார்த்துன்னு இருக்கிறவங்களுக்கு இந்த கும்பராசிக்கு இந்த சனி பகவான் வெள்ளிக்கிழமை தோறும் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய கருமாரி முத்துமாரி இந்த அம்மனுக்கு ஏதாவது ஒரு வகையில் தண்ணீரோ பாலோ அபிஷேகம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கருமாரி அம்மன் உங்களுக்கு காத்து கொண்டிருப்பாள். ஆமாம், உங்களை காக்க அவள் வல்லமை படைத்திருக்கிறாள். இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளுங்க. இந்த சனி பெயர்ச்சி முழுவதுமே நீங்கள் இதை எடுத்துக்கலாம். பட் வெள்ளிக்கிழமை தோறும் இல்லை, மந்த்லி ஒன் டைமாவது முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்கள். உங்களுடைய சனி பெயர்ச்சியிலிருந்து வீரியத்தை குறைச்சிக்கோங்க. வாழ்க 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 வாழ்க. sani peyarchi பலன்கள் கண்டிப்பாக சொல்லக்கூடிய பலன்கள் இது வந்து ஒரு பொதுவான ஒரு ரிசல்ட். கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்களை வச்சு, காலபுருஷ தத்துவப்படி பாவக அமைப்புகளை வச்சு, சனியினுடைய பார்வைகளை வச்சு சொல்லக்கூடிய இந்த பலன்கள் ஒரு ஜாதக அமைப்புகளில் ராசியினுடைய படி ஒரு நாற்பது நாற்பத்தைந்து சதவீதம் வேலை செய்யலாம். பட் இந்த சனி பெயர்ச்சியானது முழுமையாக நம்ம ஜாதகத்தில் இது அப்படியே அப்ளை ஆகுதா, பட் வேறு ஏதாவது யோகங்கள் இருக்கா, மைனஸ் இருக்கா, இதை தாண்டிய பிரச்சனைகள் இருக்கா அப்படின்லாம் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பற்றி விளக்கமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்கும், கமெண்ட்ஸில் இருக்கும். பட் அந்த நம்பருக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பரிசீலனை பண்ணிக்கணும். பரிகாரங்களும் அதனுடைய விதிமுறைகளும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய நலனையும் புனரமைத்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு உன்னதமாக மாற்றிக்கொள்ள எல்லாம் வல்ல உமையவள் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி எப்பொழுதும் உங்களுடன் துணை இருப்பாள். வாழ்க வாழ்க வாழ்க. சர்வம் சக்தி.